Look at me.
எடுத்தாச்சு, வீடியோ எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் கிட்ட போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். அப்படியே நின்று போங்க. மறுபடியும் முதல்லேருந்து.
திருவாரூர் மாவட்டம் கூடூர் ஊராட்சி நாரணமங்கலம் திருவாரூர் ஒன்றியம் தான் இது. தம்பி தீனான்னு சின்ன இதில் வந்து விஜய் டிவியில் போய் விஜய் டிவியிலேருந்து இப்போ படிப்படியாக ஃபஸ்ட்டு பவர் பாண்டியில் அறிமுகமாகி தொடர்ந்து எல்லா படமும் நடிச்சிட்டு இருக்காப்புல. கைதியில் நடித்து இப்போ வந்து பவர் பாண்டியில் நடித்து எல்லாத்துலேயுமே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காப்புல. இப்போ கள்வனில் நடிச்சதுனால பசங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக சேர்ந்து பார்க்கணும் நாங்களும் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளாக வலியுறுத்தி எல்லா பசங்களும் ஆர்வத்தோடு வந்திருக்காங்க. அதை பிள்ளை முகத்தில் பார்க்கும்போது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாக இருக்குது. நமக்கு என்ன பெருமைனா, இது முகத்தில் பார்க்கும்போது நம்ம பிள்ளைக்கு நம்ம பிள்ளைய பார்க்கறதுக்கு இவ்வளவு ஆர்வமாக இருக்கும்போது இந்த விவசாயிலேருந்து இங்கேருந்து கிளம்பி ஒரு விவசாயத்துலேருந்து கிளம்பி இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கான்னா ரொம்ப பெருமைக்கு உள்ள விஷயம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன திரையிலேருந்து பெரிய திரைக்கு போயிருக்கிறது. நான் அதை தான் நினச்சி பார்த்து தான் சந்தோஷப்படுறேன். அதுதான் எங்களுக்கு தொடர்ந்து வெற்றி படமாக கொடுத்து நல்லா எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும். எல்லார் வாழ்வுலையும் இந்த மாதிரி நிம்மதியும் சந்தோஷம் வேணும் தான் என்னோட நீண்ட நாள் சந்தோஷம். இப்போ அவங்கவுங்க சந்தோஷத்தை பசங்கள்கிட்ட கேட்டு தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப நன்றி.